வணக்கம் மக்களே, ஒரு சில விஷயங்களை சொல்லலான் இருக்கேன். பாருங்களேன், இப்போ வந்து நம்ம இந்து கோயில், நான் இந்து தான். இந்து கோயிலுக்கு இப்போ போகிறப்ப பார்த்தீங்கன்னா, திருவிழா டைம்லாம் பார்த்தீங்கன்னா 10 ரூபா டிக்கெட், 100 ரூபா டிக்கெட், 200 ரூபா டிக்கெட் இப்படி இப்போ கொடுத்தா தான் நம்ம போய் அந்த சாமியை பார்க்க முடியும். நிறைய நேரம் இப்படி யோசித்திருக்கேன் நான். இதே வந்து நம்ம உலக பிரசித்தி பெற்ற வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரூபா கூட நம்ம அவங்க வாங்குறதில்ல. ஆனால் நம்மளாக பார்த்து நிறைய காணிக்கை வந்து அந்த சாமிக்கு நம்ம போடுறோம், தெரியுதுங்களா? ஆனால் இங்கே நம்ம இந்து கோயில்களை பார்த்தீங்கன்னா காணிக்கை காணிக்கை நம்ம போடுவோம். அது இல்லாமல் டோக்கன் கொடுத்தா தான் நம்ம சாமியை பக்கத்துலேயே போய் பார்க்க முடியும். இப்படி ஒரு இது கொண்டு வந்துட்டாங்க. நான் சின்ன பிள்ளையில பார்த்தீங்கன்னா பழனிக்கு போகிறப்ப அந்த கோயில் வந்து சீக்கிரம் போய் சாமியை பார்த்துட்டு வந்துடுவோம் மலை ஏறணுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கிட்டு வழி அங்கிட்டு வழி கோயிலவே ஒரு ரவுண்டு சுற்றி வந்தால் தான் பொது தரிசனம். அதுவும் போட்டு கொஞ்ச நேரத்தில் உட்கார வச்சிட்றாங்க. ஒரு மணி நேரம் அங்கேயும் உட்கார வேண்டியதாக இருக்குது திருப்பதி மாதிரி. ஆனால் காசு கொடுத்தா அதுக்கு ஒரு வழி. 200 ரூவா கொடுக்குறீங்களா, 250 ரூபா டோக்கன் கொடுக்குறீங்களா, முன்னாடி போய்க்கலாம். முன்னாடி போய் பார்க்க போகிறதில்ல சாமியை யாரும், கொஞ்சம் தள்ளித்தான் நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி செய்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து மாதா கோயிலெல்லாம் காசு காணிக்கை இல்லாமல் இருக்குதா? திருப்பதி கோயில் இவ்வளோ காணிக்கை இருக்குது, அவ்வளோ காணிக்கை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பழனியில் அவ்வளோ காணிக்கை சேர்ந்துருக்குன்னு சொல்கிறாங்க. மக்கள் உண்டியலில் போடத்தானே செய்கிறாங்க. எதுக்கு நீங்கள் டோக்கன் விட்றீங்க? ஃப்ரீ தரிசனமாக எல்லாரையும் விடுங்க, எல்லாம் போய் ஃப்ரீ தரிசனமாக பார்த்துட்டு வரட்டும். இது ரொம்ப நாளாக என் மனசுக்குள்ளே இது இருந்தது, அதை சொல்லிட்டேன். மக்களே, இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறையா பேசுவோம். நன்றி, வணக்கம்.